ஆண்டிற்கு பத்து சதவீதம் வட்டி தரும் ஒரு வங்கியில் லோகேஷ் பத்தாயிரம் வைப்பு நிதியாக செலுத்துகிறார். பிக்ஸ்டு டெபாசிட் பண்றாரு. அத்தொகையை இரண்டு ஆண்டுகள் மூன்று மாதங்களுக்கு பிறகு அவர் திரும்ப பெறுகிறார். அவர் பெற்ற வட்டியை காண்க. ஓகேவா? ஸோ வட்டிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்? தனி வட்டி தான் கண்டுபிடிக்க போறோம். என்ன வட்டி கண்டுபிடிக்கிறோம்? தனி வட்டி. ஓகே, ஒரு வருஷத்துக்கு பத்து சதவீதம். ஓகேங்களா? ஒரு வருஷத்துக்கு பத்து சதவீதம். அப்ப இரண்டு ஆண்டுகள் மூன்று மாதங்கள். இப்ப பாருங்க, பத்து சதவீதம். அப்ப என்னது? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பத்து சதவீதம். பத்தாயிரம்னாது அசல் மதிப்பு பத்தாயிரம். எவ்வளவு காலம்? இரண்டு ஆண்டுகள் மூன்று மாதம். ஓகே, ஆண்டுகள் மாதம் கம்பைன் ஆயிருக்கு. அப்ப என்ன பண்ணும்? ஒன்னா மாத்திக்கங்க. ஓகே, ஒன்னு ஆண்டுகளை மாதமா மாத்தணும், இல்லை மாதத்தை ஆண்டா மாத்தணும். இது நமக்கு ஈஸி. ஆண்டை மாதம் பார்த்தா ஈஸி. அப்ப இரண்டு ஆண்டுகள்னா இருபத்தி நான்கு மாதங்கள். அப்ப இருபத்தி நாலு இங்க ஒரு மூணு எவ்வளவு வரும்? இருபத்தி ஏழு மாதம். அதை பன்னெண்டால் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்டுகள் கிடைச்சிரும். ஓகேவா? இருபத்தி ஏழு மாதத்தை பன்னெண்டால் வகுத்தா என்ன கிடைக்கும்? ஆண்டு கிடைச்சிரும். அப்ப என் மதிப்பு எவ்வளோ? இருபத்தி ஏழு பை பன்னெண்டு. ஸோ நம்ம என்ன கொஸ்டின் கேட்கறாங்க? வட்டி எவ்வளோ தான் கேட்கறாங்க. ஓகே, வட்டி S I S I equal to B N R by hundred. Okay, அசல் மதிப்பு எனக்கு எவ்வளோ? பத்தாயிரம் இன்ட்டு கீழே நூறு போட்டுக்குவோம். எத்தனை வருஷம்? இருபத்தி ஏழு பை பன்னெண்டு மாதம். அதாவது இருபத்தி ஏழு பை பன்னெண்டு அப்படின்னா வருஷம் ஆயிடுச்சு. அப்போ இருபத்தி ஏழு கீழே பன்னெண்டு இன்ட்டு எத்தனை சதவீதம் வட்டி? பத்து சதவீதம் தான் வட்டி. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? அடிக்கலாங்களா? ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ. அடுத்து நான் மூணா பன்னெண்டு, ஒன்பது மூணா இருபத்தி ஏழு. அடுத்து ஓர் நாங்க நான்கு, இருபத்தஞ்சு நாங்கா நூறு. அடுத்து இருபத்தஞ்சு இன்ட்டு ஒன்பது எவ்வளோ வரும்? இரநூத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ பின்னாடி ஒரு ஜீரோ எவ்வளோ வரும்? ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. ஓகே, அப்போ வட்டி எனக்கு எவ்வளோ வரும்? ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வரும். So answer option C. ஓகேங்களா? ஸோ ஒன்றுமே பண்ணல, நார்மலாக தனி வட்டி கண்டுபிடிக்கிறோம், அவ்வளோதான். ஸோ பட் இங்கே ஆண்டுகள் மாதங்கள் கம்பைன் பண்ணிருக்கனால ஸோ ஆண்டுகளை மாதமாக மாத்திரம் இருபத்தி நான்கு மாதங்கள், இது இல்லாமல் ஒரு மூன்று மாதம், மொத்தம் இருபத்தி ஏழு மாதங்கள். ஸோ மாதங்களை ஆண்டை மாற்ற என்ன பண்ணணும்? பன்னெண்டால் வகுக்கணும். அப்போ இருபத்தி ஏழு பை பன்னெண்டு. அப்போ ஆண்டுகள் எனக்கு எவ்வளோ? இருபத்தி ஏழு பை பன்னெண்டு. ஸோ அதை அப்படி இங்கே அப்ளை பண்ணுறோம், ஆன்சர் வரப்போது அவ்வளோதான்.